அடுத்ததா பார்த்தீங்க அப்படின்னா மாசு கட்டுப்பாட்டு கப்பல் நாட்டிற்கு அர்ப்பணிப்பு. ஸோ இந்தியன் கோஸ்டல் கார்டில் இருக்கக்கூடிய மாசு கட்டுப்பாட்டு கப்பல் பார்த்தீங்க அப்படின்னா சமுத்திர பிரதாப். சமுத்திர பிரதாப். ஸோ இந்த கப்பலுடைய பாகம் பார்த்தீங்கன்னா 60%க்கும் அதிகமாக உள்நாட்டிலே தயாரிக்கப்பட்ட ஒரு கப்பல். ஸோ இதை பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் நாட்டிற்காக அர்ப்பணிச்சிருக்காரு. ஸோ இதனுடைய அந்த ஸ்பெஷாலிட்டிஸ் பார்க்கும்போது 114.5 மீட்டர் நீளம், 4200 டன் எடை, அதே மாதிரி 22 கடல் மைல் வேகம் வந்து பயணிக்கக்கூடியது, 6000 கடல் மைல் எல்லை வரை தொடர்ந்து பயணிக்கக்கூடிய ஒரு ஃபீச்சர் இருக்கும். ஸோ இது எங்கே தயாரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது கோவா ஷிப்யார்ட் லிமிடெட்ல தான் இது தயாரிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதனுடைய அந்த ஃபங்க்ஷன்ஸ் பார்க்கும்போது கடல்சார் மாசு கட்டுப்பாட்டு விதிமுறைகளை அமல்படுத்தணும். அதே மாதிரி என்னென்ன சட்டங்கள் அந்த மாசு கட்டுப்பாடு இருக்கும் அதை வந்து அமலாக்கம் பண்றது, தேடல் மற்றும் மீட்பு நடவடிக்கைகள் மற்றும் இந்தியாவின் பிரத்யேக அந்த பொருளாதார மண்டலத்தை பாதுகாக்கும். ஸோ இந்தியாவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா exclusive economic zone 200 nautical miles வரைக்கும் ஃபிஷரி பண்ணலாம், ஆயில்ஸ் எடுக்கலாம், கேஸ் எடுக்கலாம். ஸோ அந்த ஜோனையும் பாதுகாக்கக்கூடிய பணியை வந்து இந்த மாசு கட்டுப்பாடு கப்பல் வந்து செய்து கொண்டிருக்கிறது.